வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். செந்தூரப்பூவே, நம்ம வீட்டு பொண்ணு, திருமகள்னு பல சீரியல்களை நடித்து ரொம்பவும் பிரபலமானவங்க தான் banumathi. இப்போது கரண்ட்டாக Mr manaivi சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை தான் நடிச்சிட்டு வராங்க. இவங்க கரண்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது தான் தன்னோட வாழ்க்கையை பற்றியும் தனக்கு நடந்ததை பற்றியும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அஞ்சு வருஷமாக நான் சீரியலில் நடிச்சிட்டு வரேன். ஆரம்ப காலகட்டங்களில் நான் ஆசைப்பட்டு நடிக்க வரல, பண தேவைக்காக தான் சீரியலில் நடிக்க வந்தேன். ஆனால் இப்போது நான் சீரியல் இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவில் சாதிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட ரொம்பவும் ஈடுபாடோட வேலை செஞ்சுட்டு வரேன். எனக்கு அனுதாபத்தால் வேலை கிடைக்க வேணான்னு நான் யார்கிட்டையுமே என்னோட தனிப்பட்ட பிரச்சனையை பற்றி இது வரைக்கும் சொன்னதே இல்லை. என்னோட கணவர் காலமாயிட்டார். என்னோட மகனை பார்த்துக்கிறதுக்கு சம்பாதிக்கிறதுக்காகவும் தான் நான் சீரியல் இண்டஸ்ட்ரிக்கே வந்தேன். இது வரைக்கும் பலருக்குமே என் கணவர் இறந்ததா என்னோட நண்பர் வட்டத்திலே பலருக்கும் தெரியாது. என்னோட மகனுக்காக தான் நான் இவ்வளவும் செய்கிறேன். கண்டிப்பாக எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் இதை தாங்கிக்குவேன். நிச்சயம் ஒரு நல்ல நிலைமைக்கு நான் போவேன்னு ரொம்பவும் உருக்கமாகவும் ரொம்பவும் கான்ஃபிடெண்ட்டாகவும் banumathi அவங்க சொல்லியிருக்காங்க. நிச்சயம் banumathi அவங்க அவங்க நினச்ச எல்லாமே நடக்கணும்னு Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.